ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் இந்து சமயம் என்றால் என்ன, இந்து சமயத்தை யார் உருவாக்கினார்கள் என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்திய துணை கண்டத்தில் தோன்றிய காலத்தில் மிகவும் தொன்மையான உலகின் முக்கிய சமயங்களில் ஒன்றென கருதப்படுவது இந்து சமயம் ஆகும். முக்கியமான சமயங்கள்: யூதம், கிறிஸ்தவம், இஸ்லாம், பகாய் சமயம், இந்து சமயம், தாவோயிசம், பௌத்தம், சீக்கியம். ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லியன் இந்துக்களை கொண்டு உலகின் மூன்றாவது பெரிய சமயமாக இருக்கின்றது. பிற சமயங்கள் போலன்றி இந்து சமயத்தை தோற்றுவித்தவர் என்று யாரும் இல்லை. இதனை நெறிப்படுத்தவும் அல்லது கட்டுப்படுத்தவும் ஒரு மைய அமைப்பு இதற்கு இல்லை. பல்வேறு வகையில் பரவலான நம்பிக்கைகள், சடங்குகள், சமய நூல்கள் என்பவற்றை உள்வாங்கி உருவான ஒரு சமயமே இந்து சமயம் ஆகும். ஆக குறைந்தது ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுக்கு அணித்தான வேத கால பண்பாட்டில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகளில் இந்து சமய கடவுளின் ஒருவரான சிவனின் உருவ அமைப்பு கொண்ட சிலைகள், ஓவியங்களின் ஆதாரங்கள் கண்டறியப்பட்டு உள்ளது. முக்கியமாக நம்பிக்கை, அன்பு, உறுதி என்பவற்றை அடிப்படையாக கொண்ட எல்லா விதமான சமய செயற்பாடுகளும் இறுதியாக ஒரே தன்னுணர்வு நிலைக்கே இட்டுச் செல்கின்றன. அதனால்தான் இந்து சமய சிந்தனைகள் பல்வேறுபட்ட நம்பிக்கைகள் தொடர்பில் கசிவு தன்மையை கடைபிடிப்பதை ஊக்குவிக்கின்றன. ஓர் இந்துவுக்கு நிலையான தர்மம் என்பதை வரையறுப்பதில் இந்த எண்ணமே உந்து சக்தியாக உள்ளது. ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்ற பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும்.